ஹாய் கைஸ், ஸோ நான் தான் உங்கள் மித்திரன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ ஆரம்பமே சிறப்பாக இருக்குல்ல. ஸோ போட அழுத்தி போடா, டேய் வாடா இங்கே, நீ செத்தடி மவனே, இன்னைக்கு கலர் கோழி குஞ்சு வாப்பா, நீ இன்னைக்கு செத்த அப்படின்ற மாதிரி தான். கோழி குஞ்சா அப்படி இருந்தா அடி வாங்குவானுங்க. இப்போ தான் ஒரு மஞ்சள் கலர் கோழி குஞ்சு அடி வாங்கிட்டு போச்சு. அடுத்து வந்து பச்சை கலர் கலர் கோழி குஞ்சு வந்துருச்சு நம்மள்ட்ட அடி வாங்குறதுக்கு. தம்பி உன் சாவு என் கையில் தான், உங்கள் அண்ணன் சிவப்பு கலர் கோழி குஞ்சு தானே என் கையில் தான் சாவு. போடு அழுத்து. டிஎன்எஸ்டிஆர் ஸோ தமிழ் பிளேயர்ஸு. தம்பி எனக்கெலாம் ஒரு காலத்தில் வந்து கோழி குஞ்சு எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. இப்போலாம் கோழி குஞ்சே வெறுத்துட்டேன். ஏன்னா கலர் கோழி குஞ்சு, அதாவது கலர் கோழி குஞ்சுனா டாப் கிரிமினலு, அதெல்லாம் வந்து இப்போலாம் ஒரு மாதிரி எனக்கெலாம் பிடிக்கவே இல்லை. அது ரேர்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு காலம்லாம் செம்ம ரேராக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வளவெல்லாம் பேசாமல் கேமுக்குள்ளே போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஏன்டா வீடியோ இவ்வளோ லேட்டாக போடுற, நாங்களாம் இருக்கிறதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, எனக்கு வந்து ரீசார்ஜ் வந்து முடிஞ்சு போச்சு. சரியா, நான் போய் வந்து பண்ணிட்டு வர்றதுக்கே எனக்கு லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து தம்ப்நெயில் ரெடி பண்ணி போடுறதுக்கே ஒரு ஏழு ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ யாரும் வந்து கோச்சு கொள்கிறீ கோச்சுரா கோச்சுக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ ம எல்லாத்துக்கும் வந்து நன்றி. ஸோ இப்போ எதுக்கடா நன்றி சொல்கிறேன்னா, அதே வீடியோக்கு தான் three point five K views போயிடுச்சு. ஸோ ஃபேமிலிஸ், நம்ம ஃபேமிலிஸ் வந்து நம்மள்ட்ட என்ன இருக்காங்க. ஸோ நம்ம போகிற போக்க பார்த்தா இன்னும் கூடிய சீக்கிரத்துலேயே நம்ம ஒன் கே ஃபேமிலி வந்து ரீச் பண்ணிடுவோம். ஸோ கண்டிப்பாக பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு பேர்த்துக்கு வீக்லி இருக்குது கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோக்குள்ளே இப்போ கேமுக்குள்ளே உள்ள கதையை பேச போயிடலாம் நம்ம. ஸோ ஏய் வாங்கடா, வேணாச்சும் உங்களை நீங்கள் அடிக்காமல் கையில் அப்படி நம்ம நம்மன்னு இருக்குது. வாங்கடா டேய், வாடா போடு. ஒருத்தனுக்கு ஈஸியான கில்லே. டேய் இவன் நம்ம கையில் சிக்கிட்டான். டேய் ஏய் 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 வந்துடுறா டேய், என்கிட்டே கில்லு எடுத்துரு டேய். இங்கே பாரு, என்கிட்ட மட்டும் கில்லு எடுத்துட்டுன்னு வச்சுக்கேன், உனக்கு வந்து நான் என்னத்தை போட்டு தரு. ஆ உனக்கு நான் நானே மொட்டை அடிச்சுக்கிறேன். டேய் ஏய் வாடா டேய், ஏய் டேய் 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 போகாதடா டேய் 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 வாடா, கீழே கொடுத்துட்டு போடா டேய் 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 இறங்கிட்டில வாடா மாவனே செத்தடி, என்கிட்டே நீ தப்பிக்கலான்னு பார்க்குறியோ? ஆ சரி. அப்புறம் அப்படி தான் இருந்துச்சு. அங்கேருந்து வேற ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். வீடியோ வந்து ரொம்ப லாங்கான வீடியோ, ஏன்னா வந்து பிஆர் ரேங்க்டு. ஸோ அதனால தான் கொஞ்சம் லாங்கு தான். ஸோ எட்டு நிமிஷம் கிட்ட வீடியோ, ரொம்ப நாள் ஆச்சுங்க அந்த மாதிரிலாம் வீடியோ போட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிக்கிறேன், எல்லோரும் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா copy copy gaming Tamilan copy அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. நான் ஜஸ்ட்டு ஃபன்னுக்காண்டி தான் அந்த மாதிரி சொல்கிறேன். அதை தப்பாக புரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ என்ன தான் இருந்தாலும் ஜிடி ப்ரோ அளவுக்கு வராது அப்படின்னு சொன்னீங்க. என்றைக்குமே சிங்கம் காட்டுக்கு சிங்கம் தான். என்றைக்குமே the lion is always the lion, ஓகேவா? ஸோ என்றைக்குமே கேமிங் தமிழன் ப்ரோ வந்து கிங்கு தான். ஸோ அவர் அளவுக்குலாம் நம்மளால் வர முடியாது. அவரோட டைலாக் வந்து எனக்கு பிடிச்சிருக்கும். ஸோ நான் அதனால் சொல்கிறேன். ஸோ இப்போ இருப்பீங்களா இவனை இருங்க, அவனை அடித்து முடிச்சு உங்கள்கிட்ட பேசுகிறேன். டேய் இங்கே பாரு, ஜோனில் வேறு ஹெல்த் வேறு இல்லை, ஒழுங்கா அடி வாங்கிட்டு ஓடிடு சரியா. இப்போ வந்து மெடிக்கிட்ட வந்து கிருட்டு கிருட்டுன்னு போட்டுக்கலாம். இது வந்து எம்எஃப் ஆல்ஃபான்னு இருக்கும் போது எடுத்த கண்டென்ட். இது வந்து எப்படின்னா முதல்ல வச்சிருந்த பேர், நம்ம தான் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை பேர் மாற்றிக்கிட்டு இருக்குமே, அப்புறம் எப்படி இதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான்.
ஸோ நாளைக்கு வேறு கண்டென்ட் ரெடி பண்ணணும், போய் இனிமேல் தான் கண்டென்ட் ரூம் மேட்ச் கண்டென்ட் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என்னென்னா, ஸோ கேமிங் தமிழ் ப்ரோ அளவுக்கு நம்மளால் வர முடியாது. ஸோ நீ இனிமேல் அவரை மாதிரி பேசாத ப்ரோ, நீ வந்து மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லாத ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இனிமேல் அந்த மாதிரி சொல்ல கிடையாது. ஏன்னா நான் உங்களுக்காண்டி சொல்ல மாட்டேன் இனிமேல். ஸோ ஆனால் அது வந்து ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கு, ஒரு சிலருக்கு பிடிக்கல. ஸோ பிடிச்சிருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறையா பேர் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து இனிமேல் சொல்கிறேன். பிடிக்கல ப்ரோ விட்டுருன்னு சொல்லிட்டிங்கன்னா விட்டுறேன். ஸோ இப்போ அந்த பிரச்சனையை வந்து நம்ம விட்டுறலாம். இப்போ வந்து ஏகேல தரமான ஒரு கில் அடிக்கலான்னு பார்த்தேன். இவர் வேறு ஆல்ஃபா வேறு ஊரக்கில் பூந்து நம்ம கில்ல அப்புறம் ஓசி கில்லு போட்டுருவாப்புல போல். ஏன் ஆல்ஃபா அப்படி பண்ணுற, நல்லா இருப்பியா நீனா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபயர் பால் ஜூட்ஸை விட்டு இந்த இடத்துல ச தரமான ஒரு ரெண்டு டவுன் அடித்தேன். இங்கிட்டு வேறு ஒருத்தர் தான், ஏய் வாடா சிக்குனாண்டா கைப்பில் மூணு டவுன் வச்சேன். ரெண்டு கில்லு கிட்ட வந்துருச்சுங்க. ஆமாம், ரெண்டு கில்லு கிட்ட வந்துருச்சு. ஆனால் ஒரு கில் மட்டும் தலை ஓசி கில் எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு கில்லு கிட்ட தலை ஓசி கில் எடுத்துட்டான் போல். என்ன ஆச்சுன்னு தெரில, ரெண்டு கிலோ மூணு கிலோ. ஸோ இந்த இடத்துல ஒரு சூப்பர் மீடியை போட்டுட்டு நம்ம ரெண்டு பேர் ஜோனுக்குள்ளே எஸ்கேப் ஆயிடலாம். ஸோ இந்த இடத்துல நான் வந்து கேம் சவுண்டை ஃபுல்லாக குறைச்சிட்டு தான் விளாண்டுட்டு இருந்தேன். கேம் சவுண்டை குறைச்சிட்டு நான் பாட்டுக்கு மைக் சவுண்டை வச்சு பேசிட்டு விளாண்டுட்டு இந்த இடத்துல ஒரு லேம்போகனி இருக்கா, அப்போ தலைவன் எடுத்துகிட்டு வருவான். நினச்சிருந்தேன் குடு குடு குடுக்குன்னு ஓட ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாரு நான் வந்து ஓடிடுறேன் ஓகேவா, நீ வந்து எப்படி வந்தாலும் சரியா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. தலைவன் என்ன செஞ்சான், கார் எடுத்துகிட்டு என்னையவே பின்னாடி துரத்திட்டு வந்திருப்பாப்புல போல். எனக்கு வந்து கார் சவுண்டு வந்து கேட்கல. ஏன்னா நான் வந்து அந்த சவுண்டை கம்மி பண்ணி வச்சுட்டு மைக் சவுண்டு தான் வச்சுருந்தேன். அவர் மைக் ஆன் பண்ணியும் சொல்லாமல் விட்டாப்புல என்கிட்ட. நான் சரியாக கவனிக்கவே இல்லை. அப்புறம் அப்புறம் இவர் பக்கத்தில் வந்துட்டு யோ யோ நில்லியா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. யோ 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 ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க, ஜோனில் வேறு தன்னந்தனியாக தவிக்க விட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் வேறு ஜோனுக்குள்ள வந்துட்டு சுருக்கியிருக்கேன், மெடிக்கிட்ட போடுறா கேனா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த இடத்துல ஏகே எம்பி ஃபைவ் அந்த காம்பினேஷன் தான் வச்சு நிறையா கிலோ அடிச்சிருப்பேன். ஏகே ரெண்டாவது லெவல் தாங்க. ஆனால் பிச்சு விடுதுங்க அடி சத்தியமாக. ஈவோ ஈவோ தாங்க வேற மாதிரி இருக்குது. ஏ அந்த இடத்துல ஒரு பலி அடிச்சிக்கிச்சு. இந்த இடத்துல நான் ஸ்கோப் போட்டுக்கிறீங்கள பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சிட்டான். நானும் குரோனா போட்டுட்டு சுற்றி வாழ போடலான்னு பார்த்தா எங்கிட்ட எங்கிட்ட இருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த இடத்துல நான் சரியான ப்ரெஷர் ஆயிடுச்சு. இந்த மறுபடியும் காரை விட்டு ஒருத்தன் தூக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த இடத்துல ரெண்டு வாள் தான் அடித்தேன். வாள் அடிச்சு நான் என்ன அடிச்சிட்டேன், அந்த இடத்துல அவனை நான் வந்து போக விட்ருக்கணும். ஏன்னா பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிச்சானா நான் அவனை கொஞ்சம் கவனிச்சிருக்கணும். ஸோ இப்போ எனக்கு இந்த டவுனும் கிடைக்காம பின்னாடியும் டவுன் கிடைக்காம போயிடுச்சு. ஆல்ஃபா பாருங்கள், தலை ஒரு கிலோ அடிச்சுட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்காப்புல. நான் இங்கே ஏழு கிலோ அடிச்சுட்டு செத்தே போயிட்டேன். இவர் கார்லாம் தரமாக தான் இருக்குது. நான் அடிச்சிட்டு ஐயோ எப்படியாச்சும் ஒரு டாப் டென்னு பிடிச்சி கொடுத்துட்டா டாப் ஃபைவ் மட்டும் பிடிச்சி கொடுத்துரு சரியா, அப்போ தான் ஒழுங்காக வந்து ப்ளஸ் ஆகும். இது வந்து எப்படி தெரியுமாங்க, இது வந்து போன சீசன் வந்து விளாண்டதுன்னு நினைக்கிறேன். ஆ தெரியல, இந்த சீசன் தான் விளாண்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் பழைய கண்டென்ட்டு, ஆனால் கேம் பிளே சும்மா உரிச்சு விட்ருப்பேன். ஸோ வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி உரிச்சிருப்பேன் கேம் பிளேவை. ஆனால் வந்து நம்ம அன்ஃபார்ச்சுனேட்லி ஸோ கொஞ்ச நேரத்துலேயே ஆக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஆல்ஃபா கில் எடுக்கனாலும் பரவாயில்லையா, நீ வந்து சர்வேவாச்சும் பண்ணி கொடுத்துறியா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு இந்த இடத்துலலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க சரியா. எனக்கு வந்து முதல்ல மாதிரி யாருமே வந்து கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, என்னை பிடிச்சிருக்கிறவங்க ஒரு ரெட் கலர் அட்டை போட்டுட்டு ஹாய் ப்ரோ இல்லை ஹாய் நண்பா அந்த மாதிரி ஏதாச்சும் கமெண்ட்டை போட்டு விடுங்க. So red colour red colour heart வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸோ நம்ம வந்து எல்லாருமே சொந்தமாயிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் டெய்லி பார்ப்பீங்க. நான் பண்ணுற கிரிஞ்செல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு உங்கள் காதில் கேட்பீங்க. ஸோ ஓகேவா, புரிஞ்சுதா? ஸோ இனிமேல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டை போட்டு விட்டு போங்க. ஸோ இந்த இடத்துல இவர் ஏதாச்சும் ஒரு கிலாச்சும் அடியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு மைண்ட் வாய்ஸு. யோ நீ ஒரு கிலாச்சும் அடியா, மொக்கையாக போய்க்கிருக்கியா மேட்ச் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு எனக்குலாம். இந்த இடத்துல அவர் பாட்டுக்கு என்னத்தையோ விட்டுருப்பார், சரிங்கண்ணா ரசிங்கண்ணா என்னத்தையோ விட்டு நம்மளுக்கு இதெல்லாம் மறந்து போயிடுது. ஒரு கில்லு அங்கிட்டு உள்ள கில்லுகளுக்கு போயிடுச்சு தலைவனுக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் வந்து வெளியே உள்ளவன் ஓசி கில்லை போட்டான் அவருக்கு. ஸோ அவருக்கு ஒரு கில் தான் கிடச்சிச்சு. ஸோ டாப் த்ரீ வந்து பிடிச்சிட்டாரு எப்படியோ. இவர் தான் டாப் த்ரீயாக இருக்காப்புல. ஆனால் இருக்கிறவனுங்க ரெண்டு பேர் தனித்தனின்னு நினைக்கிறேன். ஸோ இவர் வந்து முடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த தலைவன் கார் எடுத்துட்டான்ல, நீ சிங்க கார் எடுத்துருச்சுல, நீ சீண்டி பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அங்கே வேற ஒரு மான்செட் இருக்கு நிற்கிது. அவன் இவனை வேத்தி கொன்றாம எங்கேயாயோ எங்கேயா போகிற கில்ல அடித்து பூயா அடிச்சு குடியாயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓ எங்கேயா போகிற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏ எங்கேயா அங்கே எனிமி இருக்கான் பாரு, அவனை சுட்டு தள்ளிடியா அவனை. பின்னாடி இருந்து ஒரு பாட்டு அடிச்சு விட்டான். ஸோ இவனுங்க ரெண்டு பேரும் வேறு வேறு டீமு. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ வந்து இதோடன் வந்து முடித்துக்கொள்கிறேன். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இதான் என்னோடய யூஐடி, மறக்காமல் பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ போயிட்டு வரேன். Tata, bye bye, love you guys. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன்.